கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளை நிறைவு செய்திருந்தாலும் கூட இரண்டு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டு கொரோனா என்ற நோயினால் அந்த விழா நடைபெறவில்லை. ஆகவே ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு கம்பன் விழாவை இவ்வாண்டு நாம் சிறப்பாக நடத்தியிருக்கின்றோம். புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு என்பதெல்லாம் அனைவருக்கும் தெரிந்திருக்க தெரிந்திருக்கும். ஆகவே இவ்வாண்டு கம்பன் விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு துறைஞர்களும் தமிழ் அறிஞர் பெருமக்களும் ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் அரசு அதிகாரிகளும் உறுதுணையாக இருந்து இந்த இலக்கிய கம்பனுடைய தமிழை இன்றைக்கு வருகின்ற இளம் சிறார்களுக்கெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நிலையிலே இந்த விழா துவங்கப்பட்டது. நம்முடைய புதுவை மக்கள் முதல்வர் மாண்புமிகு நா. ரங்கசாமி அவர்கள் கம்பன் சிலைக்கு மாலை அணிவித்து கம்பன் விழாவை தொடங்குகிறார்கள். அந்த விழாவினுடைய தொடக்கத்திலே நம்முடைய புதுவை மாநில ஆளுநர் அவர்கள் விழாவை ஆரம்பித்து வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த விழாவிற்கு நம்முடைய நீதியரசர் அவர்கள், தேசிய மனித உரிமை கழகத்தினுடைய ஆணையர், முன்னாள் மேனாள் நீதியரசர் ராமசுப்பிரமணியம் அவர்கள் தலைமை உரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த அளவிற்கு இந்த விழாவை மிக சீரும் சிறப்புமாக நடைபெறும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் கம்பன் கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.